வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் என்ன சமையல் செய்ய போகிறோம்னு சொன்னால் மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை கறி வந்து இலகுவாக சமைக்கலாம், குயிக்காக சமைக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் முதல்ல மஷ்ரூமை, பெரிய மஷ்ரூம்னு சொன்னால் நாங்கள் ரெண்டாக கட் பண்ணி எடுப்போம். கொஞ்சம் சின்ன மஷ்ரூம்னு சொன்னால் முழுசாகவே போடலாம். நாங்கள் இது பெரிய மஷ்ரூம் முறையில் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கிறோம். பாருங்கள், மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை செய்கிறதுக்கு நாங்கள் எடுத்துக்கிற தேவையான பொருட்கள் தக்காளி, ஒரு பெரிய தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். பாருங்கள், 2 தேக்கரண்டி பிளாக் பெப்பரும் ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம் எடுத்து நறு நறுண்டு இடிச்சிருக்கோம். நல்லா பவுடராக இடிக்கல. அதோட
2 மீடியம் சைஸ் ஒயிட் ஒனியன் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறோம்.
இஞ்சி பூண்டு குத்தி வச்சிருக்கிறோம். இப்போ எண்ணெய் சூடாகட்டும்.
இப்போ எண்ணெய் சூடாகிட்டு நாங்கள் வெங்காயத்தை சேர்ப்போம். பாருங்கள், சுலபமாக சமைக்கலாம். வெங்காயம் வதங்கிறது தான் கொஞ்சம் நேரம் எடுக்கும், மற்றபடி ஈஸியாக சமைச்சிடலாம். இப்போ நாங்கள் வெங்காயம் இந்த பதம் வதங்கி வரைக்குள்ள நாங்கள் ஏற்கனவே குத்தி வச்சிருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்ப்போம். நாங்கள் ஒரு தேக்கரண்டி அளவு சேர்ப்போம் இந்த கறிக்கு. இப்போ நாங்கள் தாளியத்தை பிரட்டி விடுவோம், சேர்ந்து வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் வதங்கிட்டு வந்துட்டுது. இப்போ நாங்கள் கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி சேர்க்கணும். இப்போ நாங்கள் தக்காளியை சேர்ப்போம். தக்காளியை சேர்த்து அதை பிரட்டி விடுவோம் தாளியத்தோட. பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிட்டு வந்துட்டுது. இப்போ நாங்கள் இந்த கறிக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்ப்போம். அதோட ஒரு தேக்கரண்டி எப்னா கறி பவுடர் சேர்ப்போம். சேர்த்து பிரட்டி விடுவோம். பாருங்க உறவுகளே, தாளியத்துக்குள்ளே நாங்கள் வந்து மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் போட்டு பிரட்டி விட்டு நல்லா வதக்கி எடுத்தோம். அதில் தூளோட வெக்கையெல்லாம் குறைஞ்சிட்டு இப்போ நாங்கள் இதுக்குள்ள வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்க்கிறோம். பாருங்க, மசாலா எப்படி வந்திருக்குன்னு வெங்காயம் தூள் மஞ்சள் தூள் சேர்த்து இப்போ நாங்கள் இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். இப்போ நாங்கள் ஒரு கப் பிரட்டி விடுவோம் கறியை. இப்போ நாங்கள் ஏற்கனவே கட் பண்ணி வச்சிருந்த மஷ்ரூம் அதுக்குள்ள சேர்ப்போம். தாளியத்தை கூட சேர்த்து பிரட்டி விடுவோம்.
பாருங்க உறவுகளே, பிளாக் பெப்பர் ஃப்ரைன்னு சொல்லி போட்டு இன்னும் எங்கேடா பிளாக் பெப்பரை காணையில் யோசிக்காங்க. இறக்க போகிறது கொஞ்சம் தான் பிளாக் பெப்பர் பவுடர் போடணும். பாருங்கள், இந்த கறியை பார்க்கவே நல்லா இருக்குது. ஒரு எக் ஒயிட் எக்கில் ஒரு கறி வச்சமாக இருக்குது. இப்போ நாங்கள் இந்த கறிக்கு தேவையான ஒரு 1.5 தேக்கரண்டி பிளாக் பெப்பர் அண்ட் பெருஞ்சீரகத்தை இடித்த பவுடரை சேர்க்கிறோம். இது வந்து நல்ல பவுடர் இல்லை, கொஞ்சம் நெரு நெருந்த பவுடராக தான் இருக்குது. அப்படி தான் இடிச்சு நாங்கள் சின்ன உடலில் போட்டு அதான் டேஸ்ட்டாக இருக்கும். பவுடரில் பார்க்க நிற இருக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கறி நல்லா வந்திருக்கு. டேஸ்ட் பார்த்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி பிளாக் பெப்பர் ஃப்ரை செய்து பாருங்கள். எல்லாருக்கும் விரும்பி சாப்பிடுவீங்க. எல்லாத்தோடையும் சாப்பிடக்கூடியதாக இருக்கும். பாருங்கள் உறவுகளே, மஷ்ரூம் நாங்கள் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போதும், அவிஞ்சிரும். கறி ரெடி உறவுகளே. இப்போ நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம்.